சென்னையை அடுத்த மேடவாக்கம் ஊராட்சியில் பல்வேறு இடங்களில் குப்பைகள் அகற்றப்படாமல் ஆங்காங்கே குவிந்து கிடப்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் வினோத் கண்ணனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வினோத் கண்ணன், குப்பைகள் அகற்றப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? விவரங்கள்.
ஜெனிபர், நாம் தற்போது சென்னை அடுத்துள்ள மேடவாக்கம் ஊராட்சியில் நின்று கொண்டிருக்கோம். இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. குப்பைகள் ஆங்காங்கே குவிந்து கிடப்பதால் நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் நிலவுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக இந்த மேடவாக்கம் ஊராட்சியில் மொத்தம் 40 ஊழியர்கள் மட்டும் இருப்பதாகவும் 10 குப்பைகள் வாகனம் மட்டும் இருப்பதாகவும் ஒரு வாகனத்திற்கு 4 பேர் என 40 பேர் இந்த பகுதிக்கு போகவில்லை என்ற ஒரு தகவலையும் ஊராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சுமார் 1,25,000க்கு மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் வசித்து வருகின்றனர். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வீட்டில் கழிவு கொள்ளக்கூடிய வெளியே கொட்டக்கூடிய குப்பைகள் அள்ளுவதற்கான போதுமான வாகனங்கள் அதிகமாக இல்லை, ஊழியர்கள் இல்லை ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளனர். நாம் பார்த்து கொண்டிருக்கோம் இந்த பகுதி முக்கிய பிரதான சாலை, அதாவது சோழிங்கநல்லூரிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய செம்மொழி பிரதான சாலை. இந்த சாலையின் ஓரத்தில் பார்க்கலாம், இந்த குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளன. சாலையில் குப்பை தொட்டி வைக்கவில்லை. ஆகையால் இந்த சாலையில் கொட்டப்படும் குப்பைகள் அனைத்தும் சாலைக்கு வந்துகின்றன. இதனால் வாகனங்கள் வழுக்கி கீழே விழுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் கொட்டப்படும் குப்பைகள் தொடர்ந்து ஆங்காங்கே நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் நிலவுவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவித்தை தொடர்ந்து மக்களிடம் கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இப்போ இந்த பகுதியில் குப்பை கொட்டுறாங்க, இதனால் என்னென்ன பாதிப்பு ஏற்படுது?
பாதிப்புனா ஒன்று ரெண்டு பாதிப்பு கிடையாது, ஏகப்பட்ட பாதிப்பு. ஒரு 2 டேஸுக்கு முன்னாடி கூட ஒரு அம்மா வந்து டூ வீலரில் போகும்போது கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கு ஒரு 10 டேஸுக்கு முன்னாடி ஒரு அம்மாவுக்கு காலே கட் ஆயிட்டுது. வித்யா ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குது, அதான் அப்புறம் மசூதி இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. நோய்களில் உச்சக்கட்டமான நோய்கள் வந்து கொண்டிருக்குது.
அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது குப்பையால்?
நான் கடை ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆகுது. நிறைய க்ளீன் பண்ணியும் பார்த்துட்டோம், நாங்களே எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம். அப்போ கூட இது க்ளீன் ஆகலை. எல்லார்ட்டையும் சொல்லியும் பார்த்துட்டோம், க்ளீன் ஆகலை. உள்ள கடைக்குள்ளே உட்காரும் போது ஸ்மெல் தான் வருது. உள்ளே உட்கார கூட முடியல, கஸ்டமர் கூட வர மாட்றாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் தான் எதனா பண்ணணும் பார்த்து.
ஜெனிபர், இந்த பகுதி மக்கள் கூறியதை கேட்டுக்கலாம். இந்த பகுதியில் குப்பை மட்டும் கொட்டவில்லை, குப்பைக்கு மாறாக இறைச்சி கழிவுகளும் கொட்டப்பட்டு வருகின்றன. இறந்து போன உயிரினங்களையும் கொண்டு வந்து போடுகின்றனர். ஜெனிபர்,
விரைந்து இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என நம்பலாம். விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி வினோத் கண்ணன்.